ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளாக ஈஸியாக ஒரு ஃப்ரை பார்த்துடலாம், பொட்டேட்டோ ஃப்ரை. அதுக்கு ஒரு கடாயில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டு அப்புறமா கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு விழுது, நான் வந்து கல்லில் தட்டி தான் போட்டிருக்கேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கு, ஒரு 3 உருளைக்கிழங்கு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் டைமண்ட் சைஸில், அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அப்புறமா ஒரு மூடி போட்டு அப்படியே சிம்மில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்தால் சூப்பரான டேஸ்டான எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய பொட்டேட்டோ ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சாம்பார் சாதம், ரச சாதம், எல்லா லெமன் சாதம், எல்லா சாதத்துக்கூடயும் இது ரொம்ப மேட்ச் ஆகும். உங்கள் குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.